ஓம் நமோ நாராயணாய நமக. குருவே துணை. எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Astro Barath Kannan பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சூரியனின் தொழில் காரகத்துவங்கள். சூரியன் ஒருவரின் ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் அமைந்திருந்தால் அவர் என்னென்ன தொழிலில் சிறந்து விளங்குவார், அந்த மனிதர் என்னென்ன தொழிலில் சிறந்து விளங்கி நல்ல பணம் சம்பாதிப்பார் அப்படின்ற ஒரு ஒரு பதிவு தான் இந்த பதிவு, சரிங்களா? பாரம்பரிய முறையில் சூரியன் அசுப கிரகங்கள், அதாவது ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் அசுப கிரகங்களாக பாவித்துள்ளார்கள். ஆகையால் இந்த சூரியன் பாரம்பரிய முறையில் மூன்று ஆறு பத்து பதினொன்று இந்த ஸ்தானங்களை உபஜய ஸ்தானங்கள் என்று சொல்வார்கள். இந்த மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய ஸ்தானங்களில் ஒரு நட்பு நிலையில் அமர்ந்து இயற்கை சுபகிரகங்கள் என்று பாவிக்கப்படும் குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், சு வளர்பிறை சந்திரன், புதன், அதாவது எந்த பாப கிரகங்களுடன் சேராத புதன், இந்த இந்த சுபகிரகங்கள் இந்த சூரியனை பார்த்து இந்த சூரியனானது மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய உபஜயஸ்தானங்களில் அமர்ந்து நல்ல நிலைமையில் இருந்தால் அந்த மனிதர்களுக்கு இந்த சூரியன் காரகத்துவம் வழியாக அவர்கள் நிறைய பணம் சம்பாதிப்பார்கள். மேலும் உயர்கணித சார ஜோதிடத்தில் இந்த சூரியனானது ரெண்டு ஆறு பத்து ரெண்டு நான்கு ஆறு பத்து இந்த பாவங்களை தொடர்பு கொள்ளும் போதோ அல்லது மூன்று ஏழு பதினொன்று என்ற அடுத்த கட்டத்தில் இந்த பாவங்களை தொடர்பு கொள்ளும் போதோ சூரியன் நல்ல நிலைமையில் இருக்கிறார் என்று அர்த்தம். குறிப்பாக ஐந்து ஒன்பதோ எட்டு பனிரெண்டோ இந்த சூரியன் உயர்கணித சார ஜோதிடத்தில் தொடர்பு கொள்ளக்கூடாது. அப்படி தொடர்பு கொள்ளாத பட்சத்தில் சூரியன் சுபத்துவம் பெற்று நல்ல நிலைமையில் இருக்கிறார் என்று அர்த்தம். ஆக இந்த இரண்டு முறைகளிலும் சூரியன் நல்ல நிலைமையில் அமைய பெற்றவர்கள் அவர்கள் இந்த சூரியன் சார்ந்த தொழிலில் சிறந்து விளங்குவார்கள். இப்பொழுது சூரியன் என்னென்ன சூரியன் நன்றாக இரு அமைய பெற்றவர்கள் என்னென்ன தொழில் செய்யலாம், என்னென்ன தொழில் சிறந்து விளங்குவார்கள் என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். சூரியன் அரசர்களின் ராஜா என்பதால் நில புலன்கள் எல்லாமே அரசருக்குத்தான் சொந்தம். ஆக இந்த ரியல் எஸ்டேட் துறையில் ரியல் எஸ்டேட் துறையில் சிறந்து விளங்குவார்கள். குறிப்பாக ரசாயன பொருட்கள் உற்பத்தி, தீப்பெட்டி தொழில், பட்டாசு தொழில். ஏனென்றால் இந்த சூரியனாகப்பட்டவன் நெருப்புக்கு நெருப்பு, உஷ்ணம் ஆகியத்துக்கு காரகத்துவம். ஆகையால் இந்த தீப்பெட்டி தொழில், பட்டாசு தொழில், இரும்பு பாத்திரம் வியாபாரம் இது போன்ற விஷயங்கள்லாம் லாபமாக செய்வாங்க. இரும்பு பாத்திரம் ஏன் சொல்கிறேன்னா, ஒரு அரசனாகப்பட்டவன் ஒரு கம்பீரமான தோற்றம் கொண்டவனாக இருப்பான். அதே போல் உலோகங்களில் இரும்பை நாம் ஒரு கம்பீரத்துக்கு எடுத்துக்காட்டாக நாம் பாவித்திருக்கிறோம். ஆகையால் இரும்பு பாத்திர தொழில் இது போன்ற விஷயங்கள்லாம் லாபம் தரும். மெயின் அதுக்கப்புறம் ஒரு டூரிஸ்ட் கைடாக கூட அவங்க இருக்கலாம். காவல்துறையில், இராணுவத்தில் பணிபுரியும் அமைப்பு இவங்களுக்கு நிச்சயம் உண்டு. அதுக்கப்புறம் நர்ஸ், டாக்டர், ஒரு மருத்துவமனை வச்சு பணிபுரியறது, இது போன்ற விஷயங்கள்லையும் அவங்க நல்லா சிறந்து விளங்குவாங்க. மெயினாக ஏன் மருத்துவரை சொல்கிறேன்னா, இந்த நெருப்பு என்பது உடலு உடலில் வியாதி வருவதற்கு இந்த நெருப்பு முக்கிய காரகத்துவமாக விளங்குகிறது. உடலின் நெருப்பு வெப்பத்தன்மை குறையும் ஏறும் அதிகமாகி குறையும் போதுதான் இந்த டிசீஸ் என்பது ஒரு உடலில் உருவாகிறது. ஆக இந்த வெப்பத்துக்கு காரகத்துவமான இந்த சூரியன் ஒருவர் ஜாதகத்தில் நன்றாக அமைய வேண்டும். நன்றாக ஆனால்தான் இந்த சூரியனை மருத்துவர்களுக்கு மருத்துவர்களின் காரகத்துவமாக நாம் பாவித்து உள்ளோம். ஆக ஏன்னா வெப்பத்துக்கு காரகத்துவம் இந்த சூரியன். இந்த வெப்பம் வந்து உடலில் நோயை உருவாக்கும் தன்மையாக விளங்குகிறது. இந்த வெப்பம் ஏறி இறங்கும் போதுதான் ஒரு ஒரு ஒருவரின் உடலில் நோய் உருவாகிறது. ஓகேங்களா? அப்போ இந்த நோய் உருவாவதற்கு இந்த வெப்பம், இந்த சூரியன் காரகத்துவமாக விளங்குவதால் இவங்க ஒரு மருத்துவர், அதை நர்ஸ், ஒரு மருத்துவமனை வச்சு நிர்வகிக்கிற இந்த பொறுப்பு, இது போன்ற துறையில் அவங்க சிறந்து விளங்குவாங்க. மேலும் அரசு உத்தியோகம் இவங்களுக்கு நிச்சயம் அமையும். அரசாங்க வேலைவாய்ப்பு இது போன்ற இது போன்ற சூரியன் நல்ல நிலைமை இருந்தால்தான் அவர்கள் அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பார்கள். மேலும் ஏற்றுமதி இறக்குமதி தொழில், கான்ட்ராக்ட், இதுமாரி தொழிலாம் லாபம் பெறும். மேல் மேலும் பார்த்தீங்கன்னா இசை, நாட்டியம், சினிமா துறை இதுவும் நல்லாயிருக்கும். மேலும் இன்ஜினியராக ஆகலாம், ஒரு சித்திரம் வரைபவராக கூட இருக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா அலங்காரம் செய்பவர், பியூட்டி பார்லர் இது போல வச்சு நடத்துகிறவங்க. அதுக்கப்புறம் ஒரு மருத்துவத்துறையில் சிறந்து விளங்கலாம். சரிங்களா? மருத்துவத்துறையில் ஒரு ஆர்ட் ஒரு ஆர்ட் ஸ்பெஷலிஸ்ட், ஒரு ஐ ஸ்பெஷலிஸ்ட், இது போல் இது விஷயங்கள்லாம் இந்த சூரியன் நல்லா இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலும் ஷேர் மார்க்கெட் ஷேர் மார்க்கெட்டில் வெற்றி பெறுவதற்கு சூரியன் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. ஒரு ஜோதிடராகவோ, ஒரு டிரைவர், டிரைவர்லாம் இருக்காங்க தெரியுங்களா, பஸ் டிரைவர், கார் டிரைவர், அதுக்கும் சூரியன் நல்லா இருக்கணும். ஒரு எழுத்தாளராகவோ, ஒரு டைப்பிஸ்டாகவோ, ஒரு ப்ரெஸ்ஸில் ஒரு வேலை செய்பவராகவோ, மருத்துவத்துறையில் ஒரு பணி செய்கிறவராகவோ, ஒரு புத்தகம் வெளியிடும் ஒரு தொழில் ஒரு தொழிலில் வேலை செய்கிறவராகவோ, ஒரு சுரங்க தொழிலில் இருக்கிறாவோ, ஒரு ஒப்பந்த ஒப்பந்ததாரராகவோ, ஒரு கமிஷன் தொழிலில் இருக்கிறாவோ இருக்கு இருக்கு இருக்கணும்னா இந்த சூரியன் ஒரு நல்ல நிலைமை இருக்க வேண்டும். மேலும் பார்த்தீங்கன்னா சூரியன் என்பது நேர்மைக்கு காரகத்துவம். ஆகையால் ஒரு வழக்கறிஞராகவோ, ஒரு நீதி மானாகவோ, நீதிபதியாகவோ, ஒரு ஆயுர்வேத டாக்டராக கூட இருக்கலாம். ஒரு கப்பல் துறையில் வேலை செய்யலாம், ஒரு கஸ்டம்ஸ் துறையில், ஒரு சிறைத்துறையில் வேலை செய்யலாம், ஒரு மருத்துவத்துறையில் வேலை செய்யலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அனாதைகள் காப்பகத்தில் வேலை செய்யலாம். அறநிலைத்துறையில் இவங்களுக்கு நிச்சயம் பணி அமையக்கூடிய வாய்ப்பு நிச்சயம் இருக்குது. ஒரு சிட்பண்ட்ஸ், ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி, ஒரு வட்டி கடை தொழில், இதெல்லாம் எல்லாமே லாபம் தரும். ஒரு ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்பவராக கூட இருக்கலாம். மருந்து கடை நடத்துபவராக இருக்கலாம். ஒரு ஆசிரமம் வச்சு அதை நிர்வகிக்கக்கூடிய தன்மைகள், அந்த பலம் இவர்கள் இவர்களுக்கு இயற்கையிலே பிறந்திருக்கும். சூரியன் நல்ல நிலைமையில் இருப்பவர்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா வருமான வரித்துறையில் வேலை செய்யலாம். ஒரு பொருட்காட்சி, அருங்காட்சி, ஒரு விஞ்ஞானத்துறை இவற்றில் பணிபுரியலாம். ஓகேங்களா? ரியல் எஸ்டேட்ன்றது ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அப்புறம் காஃபி, தேயிலை தொழில், மரம் வளர்க்கும் தொழில், அதுக்கப்புறம் தோல் தோல் தொழிற்சாலை இது போன்ற இடத்துலலாம் சூரியன் நல்ல சுபத்துவம் பெற்றிருந்தால், அதாவது மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய உபஜயஸ்தானங்களில் அமர்ந்து இயற்கை சுபகிரகங்கள் என்று பாவிக்கப்படும் குரு, சுக்கிரன், எந்த அசுபகிரகங்களும் சேராத புதன், வளர்பிறை சந்திரன் போன்ற அசுப போன்ற சுபகிரகங்கள் பார்வை பெற்று இருந்தாலோ உயர்கணித சாரஜோதிடத்தில் ரெண்டு ஆறு பத்து நாலு ரெண்டு நாலு ஆறு பத்து ஆகிய பாவங்களை தொடர்பு கொண்டாலோ, அடுத்த கட்டமாக மூன்று ஏழு பதினொன்று ஆகிய பாவங்களை தொடர்பு கொண்டாலோ, குறிப்பாக எட்டு பன்னெண்டு ஐந்து ஒம்பது ஆகிய பாவங்களை தொடர்பு கொள்ளக்கூடாது உயர்கணித சாரஜோதிடத்தில். இந்த நிலைமையில் இருப்பவர்களுக்கு இப்போது நான் மேல் மேலே குறிப்பிட்டுள்ள அனைத்து துறைகளும் அனைத்து துறைகளிலும் இந்த சூரியன் நன்றாக அமையப்பட்டவர்கள் சிறந்து விளங்குவார்கள் என்று கூறி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வேறொரு சுவாரஸ்யமான பதிவுடன் உங்களை அடுத்த எபிசோடில் சந்திக்கிறேன். உங்களின் Astro Barath Kannan. நன்றி, வணக்கம்.